சார், நீங்கள் காலேஜ் படிக்கும்போதே விவேகானந்தா காலேஜ் படிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அங்கே படிக்கிறச்சேயே உங்களோட நடிப்பில் ஆர்வம் வந்திருக்கு. இது இந்த நகைச்சுவை உணர்வுங்கிறது பேசிக்காக ஒருத்தருக்கு இருந்தால் தான் இந்த ஃபீல்டில் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு இருக்கா? இல்லை அப்படி நீங்கள் இருந்த சின்ன உணர்வை கூட உங்களை தூண்டி மோட்டிவேட் பண்ணது யார்?
மோட்டிவேட் பண்ணதுன்னா அதுக்கு ஆசைக்கு வந்ததுக்கு காரணம் எங்கள் அப்பா. கும்பகோணத்தில் அவர் முனிசிபல் ஆஃபீஸில் வேலை செஞ்ச போது கும்பகோணத்தில் வாணிவிலாச சபான்னு ஒன்று நடந்துகிட்டு இருந்தது. அங்கே எல்லோரும் அவங்க நான் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு நாடகம் போடுவாங்க. அந்த நாலு மாதத்துக்கு ஒரு தடவை போடுற நாடகத்துக்கு கிட்டத்தட்ட மூணு மாதம் ரிஹர்சல் பண்ணுவாங்க. அந்த ரிஹர்சலுக்கு போகிறது, உட்கார்றது, அவங்க நடிக்கிறத பார்க்குறது, எங்கள் அப்பா நடிக்கிறத பார்க்குறது, இதெல்லாம் பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. அது டெவலப் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது, அதை யூஸ் பண்ணிட்டோம், அவ்வளோதான். ஆனால் நடிப்பு திறன்கிறது வந்து அவங்க அவங்களுக்குள்ளுக்குள்ளே இருக்கிறது. எல்லாருக்கும் நடிப்பு வரும். நாங்கள்லாம் மேடையில் நடிக்கிறோம், பல பேர் வெளி உலகத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அதனால் எத்தனை ஒய்ஃபுகள் ஹஸ்பண்டுக்கிட்ட நடிக்கிறாங்க, எத்தனை ஹஸ்பண்டுகள் ஒய்ஃபுக்கிட்ட நடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லி உங்களுக்கெல்லாம் புரியணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் நடிப்புங்கிறது இயற்கையாகவே இருக்குது. அதை நம்ம அதை தவிர நம்ம போகும்போது வரும்போது சுற்றுப்புறத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டோம்னா அதில் தேவையான எக்ஸ்ட்ராவாக ஏதாவது தேவைப்பட்டதுன்னா, ஒரு மேனரிசம் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு முடியும். இது யார் சொன்னால் நகைச்சுவை உணர்வு வாழ்க்கையில் அடிபட்டிருப்பாங்க.
தெரியலாமா?
இன்ஃபேக்ட் நகைச்சுவை உணர்வு நகைச்சுவையோடு பேசுகிறவங்க வாழ்க்கையில் பல இக்கட்டுகள்லேருந்து ரொம்ப சாமர்த்தியமாக தப்பிச்சு வந்திருக்கிறதா தான் என்னுடைய வாழ்க்கை அனுபவம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு.
ஆ.
ஏன்னா ஆஃபீஸ்லேயே வேலை செய்யும்போது சில பேர் வேலை செய்யலைன்னா நான் அது ஒரு அவங்கள கோச்சிக்க மாட்டேன். ஆனால் அவங்களுக்கு புரிகிற மாதிரி, என்ன உன்னால் முடியலன்னா கொடுப்பா, நீ வந்து உனக்கு ஆயிரத்தெட்டு வேலை ஆஃபீஸ் டயத்தில் இருக்குது, அந்த புத்தகம் படிக்கணும், குமுதம் படிக்கணும், ஆனந்தோடம் படிக்கணும், நீ வேணால் கூட அப்படின்னு கேட்டேன்னா அவனுக்கே உரைச்சிடும். இல்லை சார் முடிச்சிடுறேன் சார் முடிச்சிடுறேன் சார் அப்படிமா. அதனால் அதில் மாத்திரம் இல்லை, வழி வாழ்க்கையிலையும் சரி, வெளி உலகத்துலேயும் சரி, இப்போ வேறு மற்ற நண்பர்களோட பழகும்போதும் சரி, நம்ம சீரியஸாக சொல்கிற விஷயம். ஆனால் என்ன ஒரே ஒரு கஷ்டம்னா, நம்ம சீரியஸாக சொல்கிற விஷயத்தையும் அவன் இப்படி தான் தமாஷுக்கு ஏதாவது சொல்லுவான்னு எடுத்துட்டுறாங்களே வெளியே. மற்றபடி இதில் இடைஞ்சல் வரத்துக்கோ கஷ்டம் வரத்துக்கோ எந்த விதமான வாய்ப்பும் இல்லை.